முக்கியமானது இருதய நோய் ஏற்படும் ஆபத்து குறைவாக உள்ள சமூகங்களின் பிரதான உணவு முறை. பேலியோ அற்ற உணவுகள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ரெண்டு டூ பிளஸ் டூ ஃபோர் ஒரு அனாலஜி. ரெண்டு நல்ல விஷயங்கள் இன்னொரு ரெண்டு நல்ல விஷயங்களோட சேர்க்கிறோம், நாலு நல்ல விஷயங்கள் நடக்குது. ஆனால் டென் மைனஸ் சிக்ஸ் அதுவும் ஃபோர் தான். பத்து கெட்ட விஷயங்களை ஒரு ஆறு கெட்ட விஷயங்களை எடுத்துட்டாலும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இதுதான் என்னுடைய கான்செப்ட். ஸோ எடுத்த உடனே துரித உணவுகள், பேக்கரி உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் அதை முதல்ல நிறுத்துங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொன்றா போங்க. தானியங்கள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், அதிக மாவு சத்து உள்ள உணவுகளை அதுக்கு அடுத்த லெவலுக்கு போங்க. ஒவ்வொருத்தருடைய நிலை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம். ராஜா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு, நான் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நான் சேஞ்ச் ஆயிட்டேன். அப்போ இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது. ராஜா மேல உள்ள இருந்த நம்பிக்கை அவர் ஃபாலோ பண்றாருன்னு சொல்லிட்டு. ஆனா நான் அதை வந்து அப்படியே என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு சொல்ல வேணும் சொல்ல முடியாதுங்க. ஸோ அதுக்கு தேவையான ஆதாரங்கள் தேவை. அதை சேகரித்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பேசும்போதே தெரியும் அவங்க எவ்வளோ ஆர்வமாக முனைப்போடு இருக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பிளானை கொடுக்கணும். நடைமுறையில் சாத்தியமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ பேலியோ உணவுகள் முன்னாடியே சொன்னதுதாங்க. ஸோ ஐம்பத்தஞ்சு அறுபது சதவீதம் கூட்டமைவு, மேக்ரோ காம்போசிஷன் சொல்லுவோம். கூட்டமைவு பார்த்தீங்கன்னா American Diabetic Association, R S S R S S D I member உறுப்பினர் ஒரு பரிந்துரைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் மாவு சத்து நிறைந்த உணவுகளாக இருக்கும். அதை அப்படியே மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் மாவு சத்து நிறைந்த உணவுகளை நீங்கள் உங்களுடைய அன்றாட உணவு திட்டத்தில் பிளான் பண்ணணும். லீன் பாடி மாஸ் நம்மளுடைய இதுக்கு தகுந்த மாதிரி தான் புரத சத்து. இப்போ எழுபது கிராம் இருக்கிறேன்னா, எழுபது கிலோ இருக்கிறேன்னா எழுபது கிராம் தான் நான் வந்து சராசரியாக புரத சத்து எடுக்க முடியும். ஜிம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லாம் அதிகமாக இருந்ததுன்னா ஒன்றரை கிராம் பெர் கேஜி பாடி வெயிட்டில் நான் நூற்றி இருபது கிராம் வரைக்கும் போகலாம். ஸோ உங்களுடைய புரத சத்து ஃபிக்ஸ்ட் ஆயிரும். அப்போது இந்த கார்பு உணவுல குறைக்கிறதுக்கு பிரதான உங்களுடைய இது வந்து கொழுப்பு சத்து தான். ஸோ எல்லாத்துலேயுமே பாருங்க, ஃபர்ஸ்ட் இதில் மாமிச வகைகள் எடுத்தவொடனே முதல்ல கொடுத்த இது அதுதான். மாமிச உணவுகளில் மாவு சத்து பாருங்க, எல்லாமே கோடு போட்டிருக்கும். ஒன்று ரெண்டுல ஒரு கிராம் ரெண்டு கிராம். அடுத்தது காய்கறிகள், அதுலேயும் அஞ்சு கிராம் கீழே நூறு கிராம்ல வந்து அஞ்சு கிராம் கீழே இருக்கிற காய்கறிகள் உணவுகளை நீங்க தாராளமா உங்களுடைய திட்டத்துல சேர்த்துக்கணும். காய்கறிகள் எல்லா காய்கறிகளும் நாட்டு காய்கறிகள் ரொம்ப ஹைஃபை, இது என்னுடைய அணுகுமுறை. ரொம்ப பிரதான எந்த உணவுகளாக சொல்லாமல் எளிமையாக இருக்கக்கூடிய காய்கறி வகைகளை எடுத்துக்கலாம். கீரை காய்கறிகளில் அதிகமாக எடுத்துக்கணும். பழங்களில் சாதாரண ஒரு சில சமயம் மங்குஸ்தான் பழம், கிவி பழம் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. இப்போது என்னுடைய இது வந்து கொய்யா பழம், முலாம்பழம், பப்பாளி எடுத்துக்கிற அளவு ஐம்பதுலேருந்து நூறு கிராமுங்கும் போது அந்த மாவு சத்தோட கொல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு கிராமுக்குள்ளே தான் இருக்கும். உலர்ந்த பழ வகைகள் பக்கத்து வீட்டுக்காரர் பேலியோவில் நூறு கிராம் கூட சாப்பிட்லாம். நூறு கிராம் நூறு நிற்கும், அவரால் முடியும். அது சாப்பிட்டாதான் உடம்பு எடைக்க குறையுங்கிற அவசியம் இல்லை. முப்பது கிராம்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு அந்த முப்பது கிராமை வந்து உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம் நெய் வெண்ணெயில் போட்டு வதக்கினா அதுவே உங்களுக்கு செட்டைட்டி, பசி தீரும் உணர்வை கொடுக்கும். ஸோ உங்களுடைய இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உணவின் ஊட்டச்சத்தை உரு ஊடுருவுங்கள். இரும்பு சத்து நிறைந்த உணவுகள், மெக்னீசியம் நிறைந்த உணவுகள், ஆன்டி ஆக்சிடென்ட். நம்மளுடைய பாரம்பரியத்தில் உள்ள அத்தனை உணவுகளுமே இயற்கையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் என்னுடைய அணுகுமுறையில் நான் யாருக்கும் நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்ஸுங்கிற வார்த்தையை, உணவே மருந்துன்னு சொ கான்செப்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய விருப்பத்துக்கு தேவையாச்சுன்னா அவங்களுடைய விருப்பத்தில் ஊட்டச்சத்துக்கள் விட்டமின்ஸ் எடுக்கலாம். வயசானவர்களுக்கு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் அந்த மாதிரி வெரைட்டியாக சமைச்சு கொடுக்க முடியாதுன்ற பட்சத்தில் ஊட்டச்சத்து மருந்துகளை நான் பரிந்துரை செய்வேன். மூணு ப்ராஜெக்ட்டு கையோடு என்னுடைய வா பேலியோ வாழ்க்கை முறையில் கூட அணைச்சி போய் கொண்டிருக்கிறேன். ஒன்று வந்து கேட்ச் தம் யங், இளம் வயதில் உணவு முறை சீர்திருத்தங்கள், recipe for disaster. So paleo உணவு தட்டை நம்ம பிளான் பண்ணும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப அதிகமாக சாப்பிடும்போது மாமிச உணவுகளே சாப்பிடும்போது கிட்னி பாதிப்பு வரக்கூடிய தன்மை இருக்குதேன்னு சொல்லலாம். வரக்கூடிய தன்மை அறிவியல் பூர்வமாக ஹை புரோட்டீன் லோடு இருக்கும்போது இருக்கும். ஆனால் வந்து நம்மளுடைய பிளானில் மற்ற கீரை, காய்கறிகள், பழங்கள் எடுத்து ஒரு ஆரோக்கியமான உணவு தட்டாக அது மாறும்போது அந்த அபாயத்துக்குள்ள தன்மையை நம்ம கணிசமாக குறைக்கிறோம். ஸோ இதுதான் ஒரு மாதிரி உணவு பட்டியல். படிப்படியாக போகிறதுக்கும் வந்து நாலு அஞ்சு இட்லி சாப்பிட்றவங்க, நாலு அஞ்சு தோசை சாப்பிட்றவங்க எடுத்தோன்னே மாறணுங்கிறத அவசியம் இல்லை. ரெண்டு இட்லிக்கு மெதுவாக குறைச்சி அதுக்கப்புறம் ரெண்டு வாரத்தில் படிப்படியாக கூட மாறக்கூடிய தன்மைக்கோசரம் இந்த ஸ்லைடு. இது என்னுடைய லைஃப் ஸ்டைல் மெடிசின் பிரிஸ்கிரிப்ஷன். ஆரோக்கிய வாழ்க்கை முறை என்ற மருந்து பரிந்துரைக்கப்பட வேண்டும். கார்ப் குறைவு, காய்கறி, பழங்கள், முழு கொழுப்பு பால், உயர்ந்த பழ வகைகள், கடல் மீன் உணவு, தேங்காய் எண்ணெய், குறைந்த ஏழு மணி நேரம் தூக்கம், தியானம், யோகா, மன அழுத்தம் குறைய உடற்பயிற்சிகள், ஊட்டச்சத்து வைட்டமின்கள், புகைப்பிடித்துதல், மது அருந்துதல் தவிர்க்க வேண்டும். பேலியோ ஆரோக்கியம் அண்ட் நல்வாழ்வு.
ஆரோக்கியமற்ற நாகரீக வாழ்க்கை முறை, நாகரிக வளர்ச்சி நோய்கள் கண்டுபிடிப்பு, நாம் சேர வேண்டிய இலக்கு ஆரோக்கியம் என்ன நல்வாழ்வு. இப்போ பர்சனல் இதில் இருபத்தி ஒரு ராஜா சொன்னதுக்கப்புறம் நாலு மாதத்துடைய இதில் எந்த புஸ்தகத்தையும் நம்ம படிக்கலை. அந்த காலகட்டத்தில் எண்பத்தி நாலுலேருந்து இப்போது அறுபத்தி மூணு கேஜி வெயிட்டு. ஹைப்பர் டென்ஷன் இருந்தது, ரிவர்ஸ் பண்ணிட்டேன். ப்ரீ டயபெட்டிக் வெறும் வயிற்றுல சுகர் நூற்றி அஞ்சு, சாப்பிட்டதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தாறு பக்கம், அதையும் ரிவர்ஸ் பண்ணியாச்சு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்திய விமானப்படையில் மருத்துவ புரிஞ்சதை விட இப்போ வந்து ரொம்ப எனர்ஜியாக ஃபிட்டாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான். அவர் சங்கர் சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் பேஷண்ட்டுக்கு சொல்லணுங்கிறதுல காப்ஸ் அப் ப்ரோக்ராம் சொல்லிட்டு சராசரியாக இருந்த அளவை விட எக்ஸ்ட்ரா பழங்களெல்லாம் சாப்பிட்டு என்னுடைய பரிசோதனையை நான் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு உணவு திட்டம் மாற்றும் போதும் ஓபி இடத்துலையே பிரேக் விட்டு சொல்லி நான் செக் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய இது எயிட்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ். என்னுடைய லட்சியம் எண்பதுக்குள்ளே போகணும், சாப்பிட்டதுக்கப்புறம் நூறுக்குள்ளே வரணும். இதை வந்து அப்படியே பேஷண்ட்டுக்கு நான் சொல்லித்தரணும். எல்லா சர்க்கரை நோயாளர்கள் பேஷண்ட்டுக்கும் பாதுகாப்பாக இந்த இதை வந்து கொண்டு போய் விடணும். அனைத்து உண்மைகளும் மூன்று கட்டங்களை கடந்து செல்வது இயல்பு. ஃபர்ஸ்ட் கேலி செய்யப்படும், நிறைய வாட்ஸ்அப்லேயே கேலி செய்கிறாங்க, சக மருத்துவர்கள் கேலி செய்யும் நிலையில் நாங்கள் இருக்கிறோம், தாங்கிக்கிறோம். வன்மையாக எதிர்க்கப்படும், ஃபால்ஸ் ப்ரொபகாண்டாவும் உண்டு. The day will come, கேலி செஞ்சவர்கள்லாம் சரணடைஞ்சிருவாங்க. I am very proud, we are all, our groups are there, first generation paleo doctors we are. உணவே மருந்து, உணவே விஷம். நீங்கள் சாப்பிடும் உணவு ஒன்று பாதுகாப்பான உணவாக அமைந்து சக்தி வாய்ந்த மருந்தாக திகழும் அல்லது உங்களை மெதுவாக கொல்லும் விஷமாக முடியும். ஸோ இந்த உன்னதமான உயிர் குடியிருக்கும் கோயில் இந்த உடம்பு. இந்த உடம்பை பராமரிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த பராமரிப்பை ஆரம்பிக்கிறவங்க ஒரு ஆத்மார்த்த கடிதத்தோட ஆரம்பிக்கலாம். அன்பு உடலே, என்னை மன்னிக்கவும், தவறான உணவுகளை உண்பதற்கு கொடுத்து உன்னை சரியாக பராமரிக்க தவறிவிட்டேன். இனிமேல் இந்த தமிழ் பேலியோ வாழ்க்கை முறை பின்பற்றி ஆரோக்கிய நல்வாழ்வை அடையச் செய்வேன் என்று சத்தியம் செய்கிறேன். இப்படிக்கு என்றும் உண்மை. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நான் இங்கிருந்து சொல்றேங்கிறதுனால ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சுய ஆராய்ச்சி தாராளமா பண்ணலாம். Self research and experiment study. நன்றி, வணக்கம். ஒரே ஒரு வேண்டுகோள், இப்போ நாம இந்த இதுல ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறோம். என்னுடைய ஆசை வெகு விரைவில் திருப்பூர் வந்து தமிழ்நாட்டு பேலியோ தலைநகரமாக வர வேண்டும் என்பது ஆசை விரும்புகிறேன். நன்றி.
I request Mister A S M, A S M Mister Mani to please come to the dais to honor our lovable Doctor Suresh.